Hello friends, welcome to my channel. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்து வீட்டிலேருந்து பெண்கள் செய்யக்கூடிய தொழில்களை பற்றி தான் நம்ம ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சுய தொழிலை பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து பத்து வேலை வாய்ப்புகள் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதில் மெயினாக உங்கள் ஏரியா, அப்புறம் உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவாங்களா, இது எல்லாமே பார்த்து நீங்கள் உங்களுக்கு சூட் ஆகக்கூடிய ஜாபை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் நல்லா ஏர்ன் பண்ண முடியும். நான் வந்து பத்து சுயதொழில் சொல்கிறேன். இதுக்கு வந்து பெருசாக நீங்கள் எதுவும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது கிடையாது. சின்ன சின்ன அமௌண்ட் உங்களால் முடிஞ்சது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதுலேருந்து வர ப்ராஃபிட் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ நான் பத்து ஐடியா சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி எது செட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் சோப் மேக்கிங் ஜாபு. இது வந்து இப்போ கரண்ட்டாக ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு பிஸ்னஸ் இது. இப்போ இதுக்கு வந்து ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ண வேண்டியதில்லை. நார்மல் சோப் கிடையாது, ஹெர்பல் சோப். ஸோ ஹெர்பல் தேடி இன்றைக்கி நிறைய பேர் சோப்பில் மட்டும் இல்லை, சாப்பிட்ற விஷயத்துலையோ, முகத்துக்கு யூஸ் பண்ணுறது, தலைமுடிக்கு யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து ஹெர்பல் தேடி இன்றைக்கி நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களால மேக் பண்ண முடியல, யாராவது வீட்டிலேருந்து செஞ்சு கொடுப்பாங்களா அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து அதை தேடி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ ஹெர்பல் சோப் மேக்கிங் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க அந்த பிஸ்னஸை அப்படின்னா உங்களால் நல்ல ஒரு ப்ராஃபிட்டை சீக்கிரமாகவே பார்க்க முடியும். செகண்ட் பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஹோம்மேடில் நம்ம வந்து மசாலா தயாரித்து கொடுக்குறதோ, இல்லை இந்த ஊறுகாய், இல்லை சின்ன பசங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ சத்து மாவு தயார் பண்ணி கொடுக்குறது. ஸோ இது நான் சொல்கிற எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்து உங்கள் வேலைகளையும் பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் இதில் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் சம்பாதிக்க முடியும். முதல்ல ஆரம்பத்தில் நமக்கு லாபம் குறைவாக இருந்தாலும் கொஞ்சம் போக போக நம்மளோட, அதாவது கைப்பக்குவம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை மாதிரி நம்மளோட ஒர்க் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கண்டிப்பாக பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ செகண்ட் ஐடியா வந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களால் நல்லா மசாலா மேக் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா இந்த குழம்பு மசாலா, கரம் மசாலா, எவ்வளோ மசாலா ஐட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ அது நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுலேயே வந்து இப்போது அந்த சத்து மாவு வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியாவிலே ரெண்டு பேர் பண்ணுறாங்க. எனக்கு நியர்பையில் ரெண்டு பேர் பண்ணுறாங்க. சின்ன பசங்களுக்கும் ஓகே, பெரியவங்களும் வந்து அதை இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு சத்து மாவு வந்து இப்போது ரொம்பவே வாண்டடாக இருக்குது. அடுத்து தேர்ட் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா கேக், அதாவது வீட்டில் இருந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு கேக் மேக் பண்ணி கொடுக்குறது, அதாவது பேக்கிங்கு.
கேக் பேக்கிங் வந்து இன்றைக்கி நிறைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ஹோம் பேக்கிங் தான் சூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பேக்கரியில் போனால் நம்ம சொல்கிற மாதிரி டிசைன் வந்து அவங்க பண்ணி கொடுக்குறதுக்கு அதிக டைம் கேட்பாங்க, ரெண்டாவது அதிக காஸ்ட் கேட்பாங்க. அதுவே ஹோம் பேக்கிங்கை சூஸ் பண்ணோன்னா நம்ம என்ன கேட்டாலும் அதை பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்பாங்க அவங்க அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் இன்றைக்கி இந்த மாதிரி ஹோம் பேக்கிங்கை தான் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு, பர்த்டே இல்லை ஒரு வெட்டிங் டே அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் இதை தான் சூஸ் பண்ணுறாங்க. ஸோ கேக் பேக்கிங்கும் இன்றைக்கி கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு பிஸ்னஸ் தான். அடுத்தது நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங். ஸோ இதுக்கு நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதே கிடையாது. என்னென்ன ரீசெல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த சாரீ ஃபஸ்ட்டு ரீசெல்லிங்கில் மெயின் திங் சாரீ தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி சுடிதாரு, டாப்பு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்துச்சு. ஸோ அது எல்லாமே ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். சாரீ, சுடிதாரு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி ஐட்டம்ஸ், அதுக்கடுத்து காஸ்மெட்டிக்ஸ். இன்றைக்கி நைட்டி கூட நிறைய பேர் வந்து ரீசேல் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்லை. நமக்கு தெரிஞ்சது சோஷியல் மீடியாவில் நம்ம போட்டு கொஞ்சம் நல்லா பேசணும் அப்படின்னா இதில் நம்ம இன்வெஸ்டே பண்ணாமல் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அஞ்சாவது பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட் மேக்கிங்கு. ஸோ இது கரெக்டாக இப்போ ஓரளவுக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குதா இது. ஆனால் ரொம்ப நாளுக்கு முன்னாடிலேருந்து இருக்குது. பட் பட் இன்றைக்கி அதிலே த்ரீ டி இயரிங்ஸு, கிளிப்பு அந்த மாதிரி நிறைய வந்துட்டனால ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து நம்மளால் வீட்டில் இருந்து நம்ம ஃப்ரீ டைமிங்கில் ஒர்க் பண்ணி கொடுத்து ஏர்ன் பண்ண முடியும். அடுத்தது இப்போ நிறைய பேர் பண்ணுற ஒரு பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது return gift making. So return gift அப்படின்னா நம்ம சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ரிட்டன் கிஃப்ட் வந்து மேக் பண்ணி கொடுக்கலாம். ரிட்டன் கிஃப்ட்னா இப்போது மேரேஜ்க்கோ இல்லை ஒரு பேபி ஷவருக்கோ ஒரு ப பர்த்டே ஃபங்க்ஷன் இல்லை புதுசாக வீடு பால் காய்ச்சுறாங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே நம்மளால் எல்லோரும் கண்டிப்பாக அவங்க ஃபங்க்ஷனுக்கு வரவங்களுக்கு ஞாபகார்த்தமாக ஒரு பொருள் கொடுத்து அனுப்புவாங்க இல்லையா? ஸோ அதுதான் ரிட்டன் கிஃப்ட்டு. அது வந்து நம்மளால் பண்ண முடியும். வீட்டில் இருந்து சின்ன சின்னதாக பண்ணலாம் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம். அடுத்து ஏழாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்கிறது. டியூஷன்னா காமனாக எல்லாருமே செய்கிறது தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா காமனாக எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கிடையாது. பர்டிகுலராக மேக்ஸு, சயின்ஸு, ஹிந்தி, இங்கிலீஷ் அந்த மாதிரி ஏதாவது சில சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை செய்யலாம். ஸோ அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு வரவேற்பு கிடைக்கும். அடுத்து எயித்து டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எயித்து ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக உங்களுக்கு நல்லா மெஹந்தி போட வரும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு ஒன்றும் பெருசாக போய் படிக்கணும், எங்கேயும் வெளியில் போய் நிறையா இது பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வீட்லேயே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் கற்றுக்கணும். அதை கற்றுக்கணுன்னா படிக்க வேண்டியது கிடையாது. நல்லா ஒரு நோட்டில் போட்டு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு போட்டு பார்த்து ஒரு போர்டு மட்டும் போட்டிங்க அப்படின்னாலே அவங்களே உங்களை தேடி வந்து போட்டு போவாங்க. மிஞ்சி போனால் ஒரு ஒன் ஹவர்லேயே நம்மளால் அதில் முந்நூறுலேருந்து ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியும். இது ப்ரைடலுக்கும் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு சோஷியல் மீடியாலாம் விளம்பரம் பண்ணிங்க அப்படின்னா அவங்களால நல்லா அதில் ஏர்ன் பண்ண முடியும். அவங்க தேடி வந்து உங்ககிட்ட பண்ணிட்டு போவாங்க. நம்ம போய் எதுவுமே பண்ண வேண்டியதே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது மெயினாக அந்த மெஹந்தியோ அதுக்கான ஐடியாஸும் மட்டும்தான். அடுத்து நைன்த்து டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரீ ப்ரீ பிளேட்டிங். இதுவும் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பட் இப்போ கரண்ட்டாக நான் ட்ரெண்டிங்கில் இருக்கிறத மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த பிஸ்னஸ் எல்லாமே தான் கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போது மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ரைடல் உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் அவங்ககிட்டயே சொல்லலாம். இல்லை உங்கள் பக்கத்தில் ஏதாவது பார்லர் இருக்குது, டைலரிங் ஷாப் இருக்குது அப்படின்னா அவங்ககிட்டலாம் சொல்லி வச்சிங்க அப்படின்னா சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்கும் நம்ம பெருசாக எந்த வேலையும் செய்யாமல் ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியும். அடுத்து லாஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா cloud kitchen. So cloud kitchen அப்படின்னா என்ன நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. பட் அதை இப்போ நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க, யாராவது நமக்கு இப்படி செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா, வீட்டு சாப்பாடு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. க்ளவுட் கிச்சன்னா நம்ம வீட்லேயே சின்ன சின்னதாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேருக்கு நம்மளால் சமைக்க முடியும் அப்படின்னா, இந்த ஹாஸ்டலில் தங்கியிருக்கவங்க, ஊர் ஊர்லேருந்து வந்து இங்கே வேலை பார்க்குறவங்க, அவங்களாம் வந்து நல்ல சாப்பாடு நமக்கு கிடைக்காதா, வீட்டு சாப்பாடு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நம்மளால் செய்ய முடியாது, நம்ம வீட்டில் அதுக்கு இடம் இருக்காது, இல்லை பாத்திரங்கள் இருக்காது. சின்னதாக ஒரு பத்து பேருக்கு ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு அப்படின்னு நம்ம டெவலப் ஆனோம் அப்படின்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. இது வந்து நான் கண் கூட என்னோடய ரிலேஷன் ஒருத்தவங்க செய்கிறாங்க. ஸோ நமக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அவங்க வந்து என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்டான ஜாபு. நான் இதை தான் சொல்லுவேன். ஆக்சுவலி இதை நான் ஃபஸ்ட்டே கூட சொல்லியிருக்கலாம். பட் ஏன் லாஸ்ட்டாக சொன்னேன் அப்படின்னா இதை வந்து நிறைய பேர் நல்லா யோசிங்க. டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் இதை பற்றி. அதனால் நிறைய பேர் நல்லா யோசிங்க. உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக சமைக்க தெரியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சின்ன லெவலில் நான் இந்த மாதிரி பத்து பேருக்கு செய்ய முடியும், என்னால் நான் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா காசு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி அவங்கள நம்ம கவர் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பேசுகிறோம். பட் நமக்கு மெயின் முக்கியம் டேஸ்ட் இருக்கணும். டேஸ்ட் இருந்தால் தான் அவங்க நெக்ஸ்ட் டைம் நம்மக்கிட்ட வருவாங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். நான் சொன்ன இந்த ஜாப்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு இதில் எது செட் ஆகுமோ அந்த ஜாபை நீங்கள் கரெக்டாக ஐடியா பண்ணி சூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் இன்னும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சுயதொழில் சொல்லிவிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி அப்பப்போ கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க ஜாப்ஸ் வந்து உங்களுக்காக தேடி தேடி கண்டிப்பாக கொண்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ இதே மாதிரி மேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you, bye.